14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் வலம் வந்த பிரமிப்பூட்டும் ஓர் நிகழ்வு. தைவான் நாட்டு பக்தர்கள் ஒன்று கூடி அமர்ந்து நமச்சிவாய பாடலை பாடிய தெய்வீக சம்பவம். பக்தர்கள் மீது இறங்கி அருள்பாலித்த ஈசபெருமான் புல்லரிக்க வைத்த காணொளி. திருவண்ணாமலை அண்ணாமலை திருக்கோவிலுக்கு அனுதினமும் பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவர்களும் வந்து செல்கின்றனர். இந்த ஒரு நிலையில் தைவான் நாட்டைச் சேர்ந்த 25 பக்தர்கள் கடந்த சில தினங்களாக ஆன்மீக சுற்றுலா வரும் ஒரு சூழலில் அவர்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கும் வந்துள்ளனர். அவர்கள் கையில் மலர் மாலைகளோடு திருக்கோவிலுக்குள் வந்தனர். மேலும் அவர்கள் ஒன்று கூடி அமர்ந்து நமச்சிவாய பாடலை பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தனர். முக்கியமாக அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனை தரிசித்த அவர்கள் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலமும் மேற்கொண்டனர். தைவான் நாட்டைச் சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு குழுவாக அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை பாடியதுடன் திருக்கோவிலில் பல்வேறு இடங்களில் அமர்ந்து தியானமும் மேற்கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
தமிழ்நாட்டு கோவில்களுக்கு சாறை சாறையாக படையெடுக்கும் வெளிநாட்டவர்கள். தமிழில் சிவபெருமானை மனமுருக வேண்டி வழிபட்ட வெளிநாட்டு பக்தர்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் அமைந்துள்ள நவகிரக ஸ்தலங்களில் புதன் ஸ்தலமான அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, தைவான் நாட்டைச் சேர்ந்த 30 வெளிநாட்டு பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என தமிழில் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. உலக அமைதி வேண்டியும் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காகவும் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, தைவான் உள்ளிட்ட நாட்டைச் சேர்ந்த இவங்க எல்லாரும் தமிழகத்துல கோவில் கோவிலா சென்று வழிபட்டுட்டு வர்றதா சொல்றாங்க. அதன் ஒரு பகுதியா தான் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில இன்னைக்கு வழிபாடு மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்போது அங்கு வந்த உள்ளூர் பக்தர்கள் வெளிநாட்டவர்கள் ஓம் நமச்சிவாய என தமிழ் மொழியில் உச்சரித்து பக்தி பரவசத்தோடு வழிபாடு செய்வதை வியந்து பார்த்திருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு.